வணக்கம் நண்பர்களே. cheese அதாவது வெண்ணெய், இதை சில உணவு பதார்த்தங்களோடு நாம் இணைத்து சாப்பிடும் பொழுது சுவை கூடுகிறது. அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம் உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து சேர்கிறது என்று பொதுவான மருத்துவ கருத்து உண்டு. என்னென்ன cheese என்னென்ன உணவு வகைகளோடு சாப்பிடலாம், சீஸில் எதுவும் வகை இருக்கிறதா, அப்படி இருந்தால் அது என்னென்ன நோய்களை இருதயம், எலும்பு பாதுகாக்கும், புற்றுநோய் வராமல் தடுக்கும் என்று சொல்கிறார்கள். எப்படி இந்த நிகழ்ச்சியில் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இந்த பதிவில் மீதி இருக்கிற பகுதியை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது சீஸ்னால என்ன நன்மை? பால் தயிர் பிடிக்காத குழந்தைகள் கூட cheese பிடிக்கும். பிரெட்டில் தொடங்கி பீட்சா வரைக்கும் நவீன உணவுகள் மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூட cheese கேட்டு அடம்பிடிக்கிற குழந்தைகளை பல வீடுகளை இப்போ பார்க்கலாம். எப்படியோ உணவு உள்ளே போனால் போகிறதான் சரிதான்னு சொல்லிட்டு பெற்றோர்களும் அதை கொடுத்துருவாங்க, நோன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ எடை குறைப்பு அப்படிங்கிற ஆலோசனை வரும்போது தடை விதிக்கப்படும் உணவுகளில் முதலிடம் cheese தான். எப்படி கான்ட்ராவாக இருப்பாருங்க, கேட்ட உடனே கொடுத்துட்றாங்க. ஆனால் எடை குறைப்பு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நிறுத்த சொல்கிறது cheese தான். அப்போ இது என்ன கான்ட்ரடிக்ஷனாக இருக்க, இதில் என்ன, அப்போ நம்ம அதை பார்த்து செலக்ட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னா ஆம். அதற்கு என்ன, எதை எப்படி சாப்பிடணும் அதுக்கு சொல்கிறோம். cheese தரும் நன்மைகள் என்னென்ன, எந்த வகையான cheese சாப்பிடலாம். சீஸில் வந்து ஹலோமி, ப்ளூ, ப்ரீ, பரோட்டா, புரோவில் பொராட்டா என 500க்கும் மேற்பட்ட cheese வகைகள் இருப்பதாக உலகளாவிய உணவுப் பொருட்களை தர கூட்டமைப்பு உறுதி செய்கிறது. இதில் சோடியம் குறைவான cheese, கொழுப்பு சத்து குறைவான cheese, உப்பு சத்து குறைவான cheese அப்படின்னு முதலே தான் மார்க்கெட்டில் இப்போ அதிகம் கிடைக்கிறது. என்னென்னதுன்னு பார்த்துக்கோங்க. திரும்ப ஒரு வாட்டி, அசைவ பிரியர்களுக்கு தேவையான கொழுப்பு சத்து அவற்றிலிருந்தே கிடைச்சிரும். அசைவம் சாப்பிட்ற அந்த ஃபுட்டுலே வந்து கொழுப்பு சத்து கிடைச்சிரும். அப்படிங்கிற போது அசைவம் சாப்பிடுகிறவர்கள், cheese சாப்பிட விரும்பும் அசைவ பிரியர்களும் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கும் குறைந்த கொழுப்பு சத்துள்ள cheese வகைகளை மட்டுமே சாப்பிடணும். ஏன்னா இப்போ 3 வகை சொன்னோம் இல்லையா, அதில் கொழுப்பு குறைந்த cheese எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், மட்டும் சாப்பிட்டுக்கலாம். சைவம் சாப்பிட்றவங்க, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்பவர்கள், சைவ உணவு உட்கொள்பவர்கள் அவங்க டயட்டுக்கு ஏற்ற அளவில் cheese சாப்பிடலாம். குறிப்பாக சைவ பிரியர்கள் வந்து கால்சியம் சத்து அதிக பெறுவதற்கு cheese மட்டும் இல்லாமல் பால் உணவுகள் அதிகம் உட்கொள்வது நல்லதுன்னு தோணுது. ரெக்கமெண்டேஷன்.
சரி, cheese கெட்டு போகாமல் இருக்க குளிர்ந்த பதப்படுத்திய நிலையில் அதை வைத்து பாதுகாக்க வேண்டும்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் cheese use பண்ணும்போது அதை சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு. எத்தனை கிராம் வரை நம்ம ஒரு கொழுப்பு இருக்கலாம், ஒரு கணக்கு வேணும் இல்லையா? அப்போ கொழுப்பு சத்து அதிகமுள்ள சீஸை சாப்பிடும்போது நான் சொல்கிறேன், கொழுப்பு சத்து அதிகமுள்ள ஃபுல் ஃபேட் சீஸ்களை வாரத்துக்கு ஒரு முறை மேலே சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க டாக்டர்ஸ் அட்வைஸ். அப்போ cheese வாங்கும்போது அதில் உள்ள கொழுப்பின் அளவு பார்க்கணும். 100 கிராம் சீஸில் 17.5 கிராம் அளவுக்கு கொழுப்பு இருந்தால் அது அதிகபட்ச அளவு. 3.1 கிராம் முதல் 17.5 கிராம் வரை இருந்தால் நடுத்தர அளவு. 3 கிராமுக்கு குறைவாக இருந்தால் தான் குறைந்த கொழுப்பு. இது சைவம் சாப்பிட்றவங்க, தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெக்கமெண்டேஷன், இந்த cheese recommendation. சரி, எப்படி எப்போது சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை. ஸ்வீட்டோடு சேர்த்து cheese சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சாப்பிடுவது பல் சொத்தை, பல் ஈறுகளில் வலி போன்ற பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பெரும்பாலான குழந்தைகளுக்கு மாலை நேரங்களில் ஸ்நாக்ஸ் இப்படி தான் தரப்படுது. பெற்றோர் வந்து இதை தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை நேரத்தில் நீங்கள் ஸ்வீட்டோடு சேர்த்து cheese கொடுத்துட்றீங்க. கடைகளில் செய்யப்படும் பீட்சா, பர்கர் அதில் எல்லாம் அதிக கொழுப்புள்ள cheese தான் உபயோகப்படுத்தப்படும். எனவே அதையும் தவிர்த்தரணும் பீட்சா பர்கரில். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள், PCOD பிரச்சனை உள்ளவர்கள், உடல் பருமனாக இருப்பவர்கள், இதய பிரச்சனை உள்ளவர்கள் உணவில் cheese சேர்த்து கொள்ளக்கூடாது. இரவில் cheese சாப்பிடுவது செரிமானம் மற்றும் அஜீரண கோளாறுகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது மருத்துவர்களுடைய எச்சரிக்கை. சரி, இன்னும் சில எச்சரிக்கைகள். இந்த பர்கர், பீட்சா, சாண்ட்விச், சாலட் மட்டும் இல்லாமல் தோசை, பிரெட்டு போன்றவற்றை கூட cheese வகைகளை பயன்படுத்த தொடங்கிட்டோம். அப்போ அதே நேரத்தில் அதிகமாக cheese சாப்பிட்டால் உடலில் கொழுப்பு அதிகம் சேர்ந்துவிடும் என்ற பயமும் நமக்கு இருக்கும். அதையெல்லாம் மீறி அந்த சீஸின் புளிப்பு சுவைக்காகவே அதனை உட்கொள்பவர்கள் அதிகம். சரி, இப்போதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்கள் அதிகம் விற்கப்படுது ஃபாஸ்ட் ஃபுட்டில். எனவே அவற்றை உட்கொள்வது ஆபத்து அப்படின்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. அந்த கொழுப்பு அசைவ உணவான கோழிக்கறியில் சேர்ந்திருக்கிற கொழுப்பை விடவும் ஆபத்தானது எது? cheese. கோழிக்கறியில் இருக்கிற கொழுப்பை விட இது cheese ஆபத்தானது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு சரியான அளவு, சரியான வகை சீஸை சரியான வயதில் உட்கொள்வது தான் அவசியம். லோ கொலஸ்ட்ரால் cheese வந்து குறைந்த கொலஸ்ட்ரால் கொழுப்பு சத்துள்ள cheese இதய பாதிப்பு, உயர் ரத்த அழுத்தம், எலும்பு பாதிப்புகள் என பல பிரச்சனைகளிலிருந்து உடலை பாதுகாக்கும். குறிப்பாக சீஸில் இருக்கிற லினோலிக் அமிலம் ஒமேகா 3 புற்றுநோய் பாதிப்பை உருவாக்கும் செல்களை எதிர்த்து போராடும். இது லோ கொலஸ்ட்ரால் cheese, cholesterol லோவாக இருக்கிற cheese. யாருக்கு எவ்வளோ cheese கொடுக்கலாம்? இது ஒரு கணக்கு வேணும்ல. குழந்தைக்கு எவ்வளவு, மத்திய வயது உள்ளவங்களுக்கு எவ்வளவு கொடுக்க, அது அந்த கணக்கு இருக்கு இல்லையா? குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகம் தேவை. சீஸில் புரத சத்து அதிகம் இருப்பதால் தினமும் ஒரு cheese ஸ்லைடு, ஒரு ஸ்லைடுனா ஒரு லேயர் உட்கொண்டால் நல்லது. அதையும் காலை நேரத்தில் சாப்பிடுவது நல்லது. அதாவது இளம் வயதினர் வாரத்துக்கு 3 முறை cheese சாப்பிடலாம். குழந்தைங்க வாரத்துக்கு 1 தான், இளம் வயது வாரத்துக்கு 3. இளம் வயதில் உட்கொள்ளும் கால்சியம் சத்து தான் பின்னாளில் எலும்புகளுக்கு உதவியாக இருக்கும். பால் சார்ந்த மற்ற உணவுகளையும் இந்த வயதினர் சாப்பிடலாம். பெண்களை பொறுத்தவரை உடல் பருமன் மற்றும் கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதனால வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் cheese சாப்பிட்டுக்கிடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ யங் ஏஜ் அவங்க வந்து 25 முதல் 25 வயது வரையில் குறைவான கொழுப்பு சத்துள்ள cheese வகைகளை வாரத்துக்கு 3 முறை சாப்பிடலாம். யார்? அடல்ட். மெனோபாஸ் காலத்தின் போதும் அதன் பிறகும் வாரத்திற்கு ஒரு முறை உட்கொண்டால் போதும். இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து பருவத்தில் சரியான அளவு cheese சாப்பிட்டால் மெனோபாஸுக்கு பிறகு எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாது. இதுதான் அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ், மருத்துவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ். பொதுவாகவே 35 வயதை கடந்தவர்கள் உடலில் கொழுப்பு சத்தை அவ்வப்போது பரிசோதித்துக் கொள்வது நல்லது. அதற்கேற்ப மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் கொழுப்பு சத்துள்ள உணவை உட்கொள்ள வேண்டும். இவர்கள் வாரத்துக்கு ஒரு முறை cheese சாப்பிடலாம். 35 வயசு கடந்தவங்களுக்கு இது. ஸோ சீஸை பற்றி ஒரு விரிவான அலசல் கொடுத்துருக்குறோம். என்னென்ன வகை cheese, அதில் என்ன புரதம் இருக்குது, என்ன சத்துக்கள் அடங்கியிருக்கு, எந்த வயதில் உள்ளவங்க எவ்வளோ சாப்பிடலாம், வாரத்துக்கு எத்தனை முறை சாப்பிடலாம், எல்லா செய்திகளும் கொடுத்துருக்கோம். ஸோ இது போன்ற உணவு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், மற்ற வீடியோக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.